தம்பி அனுசன், இந்த தளத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. முதல்கண்
ஓகே அண்ணா, வணக்கம் அண்ணா.
நான் உங்கள்கிட்ட இந்த எல்லாரும் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கணும். நான் ஒரு பொதுமகனா, நானும் ஒரு புலம்பெயர் ஒரு தமிழனா, எங்களோட தமிழ் மக்கள்ல ஒரு அக்கறை உள்ள ஒரு தமிழனா இந்த கருத்தை உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். நீங்கள் அதுக்கான ஒரு விளக்கத்தை தாங்கோ. என்னன்னு சொன்னா, வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் உதவி செய்யாம இல்லை, நாங்க உதவி செய்பவர்களுக்கு எதிரானவர்களும் இல்லை. இந்த உதவி திட்டம் என்ற வீடியோ வரும் முதல், அதான் சொன்ன, நீங்கள் செய்தது லட்சத்தில் ஒரு பங்கு தான். அதை விட என்ன 9,99,099 வீதமான உதவி இதற்கு முதலும் செய்யப்பட்டிருந்தது, பிறகும் செய்யப்பட்டிருந்தது. எல்லாரும் மீடியால வந்து நான் இவனுக்கு உதவி செய்தேன், அவனுக்கு உதவி செய்தேன் என்று சொல்ல விரும்புறதல்ல. சரியா? நீங்கள் நல்ல நோக்கத்தோட எல்லாரையும் ஒட்டுமொத்தமான பல சொல்ல வரையில, எங்கட தமிழ் இனம் ஏழ்மையிலையும் எத்தனையோ 77ஆம் ஆண்டு கலவரத்திலிருந்து 83ஆம் ஆண்டு கலவரத்திலிருந்து எத்தனையோ விதமான போர்களுக்குலேயும் மக்கள் வந்து இப்படி கையேந்தி பிச்சை எடுக்க இல்லை. எங்கட கருத்து என்னன்னு சொன்னா, நீங்கள் உதவி வீடியோன்ற பேரில் ஒரு 50,000 1 லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு அந்த மக்கள வீடியோவை காலாகாலமா வச்சிருக்கும் போது தனிப்பட்ட ரீதியில அந்த குடும்பத்துக்கு நாளைக்கு அவையில பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது தனிப்பட்ட ரீதியில அந்த குடும்பங்களுக்கு பெரிய ஒரு அவமானம் இருக்குது, இந்த ஒரு 50,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் காசு வேண்டினதால. ஆனா அந்த வீடியோவை நீங்கள் அந்த உதவி பெற்ற அப்புறம் அளிக்காம உங்களோட வருமானத்துக்காக நீங்க வச்சிருக்கும் போது நீங்கள் ஒரு சமூக சேவையாளர்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னா, நீங்கள் உதவி செய்கிற நோக்கம்தான் உங்களுடைய இருந்திருந்தால் நீங்கள் அந்த உதவி வீடியோ செய்தா பிறகு அந்த வீடியோ அழிக்கப்பட்டிருக்க வேணும். அப்படி இல்லாட்டி அந்த பிள்ளைகள முகங்களை நீங்க இந்த உதவி வீடியோ அழிக்க கூடாதுண்டா பிள்ளைகள அண்ட்ராய்டின் பிள்ளைகள முகங்களை மூடி வச்சு மறைச்சி நீங்கள் அந்த பதிவை போட்டிருக்க வேணும். அடுத்தது, உங்களுக்கு வர யூடியூப் வருமானம் வந்து என்னத்தால வருதுன்னு சொன்னா, அந்த ஏழைகளை நீங்க படம் பிடிச்சு காட்டுறதால தான் உங்களுக்கு அந்த வருமானம் வருது. நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், இலங்கையில இருக்கிற மற்ற யூடியூப்காரரை விட உங்களுக்கு வியூவர்ஸ் கூட வருதுண்டா வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் உறவுகள் அதை பாக்குறாங்க, அந்த கஷ்டத்தை பார்த்து காசு அனுப்புறாங்க, இறக்கப்படுறாங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் வருது. அந்த ஏழைகளை நீங்க பிடிச்சு காட்டுற வீடியோவால தான் உங்களுக்கு வருமானம் வருதுன்றதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். அந்த வருமானம் வேறொரு முதலாளி தரையில யூடியூப் தர, யூடியூப் எதால தருது? நீங்க ஏழைகள் இருந்த வீடியோ பிடிச்சு காட்டுறதால வார வருமானத்துல உங்களோட சொந்த வருமானத்திலேயும் நீங்கள் உதவி செய்யணும் என்றுதான் நாங்கள் முன்வைக்கிறோம். இதே நேரத்துல கிருஷ்ணா எந்த ஒரு பதிவிலையுமே தன்னுடைய சொந்த பணம் என்று சொல்லி அவர் எந்த ஒரு பதிவு, இப்ப நீங்க 40 லட்சம் கொடுத்த மாதிரி எந்த ஒரு வீடியோலையும் அவர் போட்ட 1300 வீடியோவிலையும் ஒரு வீடியோல கூடி தன்னுடைய சொந்த பணத்தை 1 லட்சத்தை கொடுக்கவில்லை. சோ அதற்காகவே கிருஷ்ணாவை ஒரு சமூக சேவையாளர் என்று நான் கடைசி வரையும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் அந்த உதவி வீடியோ என்ற பெயருக்கு உதவி வீடியோ செய்ய வந்தவரே தவிர அவரை சமூக சேவையாளர் என்றோ அவரை போற்ற மாலை போட்டு வரவேற்கிறதுக்கோ தகுதி அற்றவர். எனவே நீங்களும் இதுல ஒரு உதவி வீடியோ செய்வராக இருக்கிறபடியே நான் உங்களுக்கு வைக்கிற கருத்து என்னன்னு சொன்னா, ஒன்று வந்து நான் நேரடியாக கிருஷ்ணாவோட பயணிச்சிருக்கிறேன், கிருஷ்ணாவுக்கு புத்திமதி சொல்லி இருக்கிறேன். கிருஷ்ணா நான் ஒரு சில சின்ன சின்ன உதவிகள் கிருஷ்ணாவுக்கு செய்திருக்கிறேன். நான் சொன்ன புத்திமதியை கேட்காதால நான் விலத்தி வந்துட்டேன். என்ன போல நிறைய பேர் அவருக்கு உதவி செய்து அவர்கள் இவருடைய உண்மை முகம் தெரியும் போது புத்திமதி சொல்லும் போதும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு அளவுக்கு மீறி பணங்கள் வந்தபடியே அவர் யார்கிட்ட சொல்லியுமே கேட்கிற நிலைமையில இருக்கே இல்லை. நிறைய பேர் சொல்லினா அவனுக்கு நீங்கள் பழகினீங்கண்டா புத்திமதி சொல்லிக்கலாம் தானே, சின்ன படியன் என்று சொல்லினோம். சின்ன படியன் அவன் 15 16 வயது படியன் இல்லை. ஹார்ட்லி காலேஜில் படிச்சு ஒரு யூனிவர்சிட்டி முடிச்ச ஒரு படியன், சின்ன படியன் இல்லை. சரி, அதே மீறி அவர் தவறு விட்டிருந்தால் நாங்கள் எத்தனையோ பேர் சுட்டி காட்டும் போது அதை ஓகேன்னா நாங்கள் திருந்துறோம்னா இதை திருந்தி பயணிக்கிறோம்னான்னு சொல்லி சொல்லல. கடைசியா ஒரு சான்ஸ் கொடுத்து இந்த தளத்துல வரும்போதும் எங்களை அவமானப்படுத்திட்டு போனவே தவிர எங்களோட கருத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எனவே இந்த உதவி வீடியோ ஒன்று செய்கிற யாரா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நாங்கள் ஒன்றே ஒன்று தான் கேட்கிறோம். உதவி வீடியோல முகங்களை மறைத்து போடுங்கோ, வீடியோவை முகங்களை மறைத்து போடுங்கோ, உதவியை செய்யுங்கோ. முகத்தை போட்டு எங்கட அந்த குடும்பத்தை நீங்க செய்யற 50,000 1 லட்சம் ரூபாய் காசுக்காக அந்த வீடியோவை நீங்க 20 வருஷம் 30 வருஷம் காலம் ஃபுல்லா வச்சிருக்கும் போது அந்த குடும்பம் அவமானத்தால நாளைக்கு ஒரு நாளைக்கு தற்கொலை செய்ய வேண்டிய கட்டம் கூடி வரும். எனவே முகத்தை மூடி வீடியோ போடவும். இதுதான் என்னுடைய முக்கியமான கருத்து. ரெண்டாவது, இந்த கோப்பி கொட்டை மற்றது கழுகு பார்வை என்ற ஆக்கள் கிருஷ்ணாவுக்கு உதவி செய்யறோம் என்ற போர்வையில எங்களுக்கு எதிரான கருத்துக்களை வைக்கணும், அவதூறா கதைக்கணும், பொம்பளை பிள்ளைகளை அவதூறா கதைக்கணும். எனவே நீங்க அவர்களுக்கு சொல்ல வேணும், கிருஷ்ணான்னா உள்ளுக்க போட்டு சட்டம் அதை பார்த்து கொள்ளும், நீங்கள் கிருஷ்ணாவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி நீங்கள் அவதூறுகளை பரப்ப வேணாம்ன்றது உங்கள் மூலம் நீங்கள் அவர்களுக்கு உங்களோட வீடியோ பதிவின் மூலமோ இல்ல நீங்கள் நேரடியாகவோ அவருக்கு சொல்லணும்ன்றது என்னுடைய கருத்து.
ஓமண்ணா, இதைத்தான் அண்ணா நானும் எதிர்பார்க்கிறேன். நீங்க நான் சொல்ல வேண்டிய
அண்ணா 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 நிப்பாட்டுங்க அண்ணா, ப்ளீஸ் அண்ணா.
அண்ணா வெயிட் பண்ணுங்க, ஒவ்வொரு ஒரு ஆக்களா.
அனுஷன் இதுக்கு அனுஷன் நீங்க இதுக்கு உங்களோட இதை சொல்லுங்க அனுஷன், உங்களோட நோக்கம் இந்த தளத்துக்கு வந்தது நீங்க அதுக்கு ஒரு கதைங்க டேப்ல.
இல்லடா, நான் நேற்று இப்போ இன்றைக்கு வந்து நான் வீடியோ பார்த்தேன். நான் மிஸ்டர் தங்கம் என்ற யூடியூப் சேனல்ல வந்து ஒரு லைவ் ஒன்று பார்த்தேன். நான் அந்த லைவை பார்த்துட்டான் நான் உண்மையிலே நான் இங்கே வந்தேன், நான் வரணும் பண்ணதுக்காக வேண்டி. என்னால் இப்போ நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. இப்போ அண்ணா சொன்ன கருத்து மேல வரக்கூடிய கருத்து என்றால் அந்த யூடியூப்ல வந்து முகம் காட்டி வீடியோ போட்டது அது உண்மையில வந்து அது பிள்ளைதான். இப்ப ஸ்டார்ட்ல இருந்து செய்தபடியால் தான் இப்போ வரைக்கும் செய்து கொண்டு வந்தது. ஆனா இதை வந்து யாராவது முதல் சொல்லி தந்திருக்க வந்து நான் மாற்றம் வந்து செய்திருக்கலாம். இப்ப வந்து நிறைய பேர் வந்து சொன்ன நீங்க அதன் அடிப்படையில வந்து நான் இப்ப எனக்கும் ஒரு போலீஸ் பிரச்சனை வந்தது. அந்த டைம்ல இருந்து நான் சின்ன பிள்ளை வீடியோலாம் நான் பிரைவேட் பண்ணி தந்தேன். எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியாது. 2025 நான் அந்த வீடியோக்கெல்லாம் வந்து பிரைவேட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் வந்து சொல்லி அட்வைஸ் பண்ணதான் நான் வந்து பிரைவேட் பண்ணேன். நான் தானே வந்து பிரைவேட் பண்ணல, ஏன்னா அந்த அளவுக்கு யோசனை வரலன்னா அது வந்து சரியான கருத்து. அதுக்கப்புறம் நான் ஒரு சில ஆட்கள விஷயங்களை பார்த்தேன்னா, இப்ப 3 மாசத்துல யாருக்கா வந்து ஹெல்ப் பண்ணால் 3 மாசத்துல நீங்க யூடியூப் வீடியோ வந்து பிரைவேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சில யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு அந்த கருத்து நான் உண்மையில நான் வரவேற்றினா இவ்வளவு காலம் வந்து எங்களுக்கு தோணலன்னு சொல்லிட்டு உண்மையில வந்து இப்ப யூடியூப்ல இருந்து ஒரு வருமானம் வரும்னு சொன்னா வந்துட்டு இப்ப இன்றைக்கு அதாவது 2 நாளைக்குள்ள ஆனா அது முழுமையான வருமானம் வரும். ஒரு 30 நாள், ஒரு 20 நாள், அடுத்து வந்து 5 மாசம் 10 மாசம் இருக்குன்னு சொன்னா வந்து கூட வருமானம் அதுல வராது. அதனால வந்து வீடியோ வந்து பிரைவேட் பண்றதால எந்த விதமான சிக்கலும் இல்லை, இஷ்யூவும் இல்லைன்னா அது நான் வரவேற்கிறேன் அந்த கருத்து.
நன்றி அப்ப, நன்றி.
சரி, அடுத்த கிங் கேளுங்க, கேட்க போறீங்களா? கதைக்க போறீங்களா? ஆனா கடந்த கால கதையில கேட்க தயவு செய்து அவர் ஒத்துக்கொள்றது இல்லை, பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லி.
நான் கதைச்ச கருத்துக்களை விட்டு வேற யாராவது உங்களுக்கு கேளுங்க, எல்லாரும் ஒரே கேள்வியை கேட்காம.
அடுத்து இப்ப உண்மையில வந்து இப்ப எனக்கு 24 வயசுன்னா நான் வந்து இந்த யூடியூப் சேனல் அந்த மீடியாவுக்குள்ள வந்துன்னா 17 வயசு. அதுக்கப்புறம் பெஸ்ட்டுக்கு வந்து ரேடியோக்குள்ள போயிட்டு திருப்பி வந்து யூடியூப் சேனலுக்குள்ள வந்து நாங்கள் ஹெல்பிங் யூடியூபரா வரல. பெஸ்ட்டுக்கு திறமைகளை வெளிக்கொண்டு வரதும் இடங்களை சுத்தி காட்டுறதும் சொல்லிட்டு நான் கோட்டாவை போய் அங்க ஒரு விஷயத்தை வெளிக்காட்டினது பிறகு திருப்பி வந்து நாங்க முதலாவது ஒரு எல்லாம் போட்டுனாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹெல்பிங் வீடியோ நாங்க செய்ய ஆரம்பிச்சுனாங்க. அப்ப உண்மையிலே அந்த டைம்ல எனக்கு 22 வயசு, சின்ன பொடியே, எனக்கு உண்மையிலே தெரியல எனக்கு எந்த மாதிரி அதை டீல் பண்ணி வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய மிஸ்டேக் விட்டு நாங்க. ஆனா ஒரு காலம் நாங்க தெரிஞ்சு விடல. இதை நான் வந்து உண்மையில வந்து ஒத்துக்கொள்றேன். இப்ப என்ன ஒவ்வொரு நாளும் வந்து ஹெல்பிங் இப்ப நிறைய பேர் சொல்றாங்க வந்து அனுஷத்தை வந்து காசை கொடுத்தால் 3 மாசம் ஆகுமாம், 4 மாசம் ஆகுமாம், 10 மாசம் ஆகுமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அதை நான் வர வைக்கிறேன். ஏன்னா அப்படியான மிஸ்டேக் வந்து நிறையவே எனக்கு நடந்திருக்கு. காரணம் என்னன்னா கடவுளும் இல்லை, டக்குன்னு வந்து சரியா முறையில செய்யறதுக்கு அடுத்த ரோபோவும் இல்லை. ஏன்னா இப்ப எனக்கும் வேலைகள் இருக்கும். அதாவது ஒரு வேலை வந்து ஆறாங்க, இப்போ நாங்க ஒரு கோழிக்கூடு கட்டப்புறோம், ஒரு வீடு கட்டப்புறோம்னு சொன்னா வந்துட்டு அதுக்கு ஃபுல்லா நான் நிக்கணும். அண்ணா கல்லேத்தம் வரைக்கும் நிக்கணும், மண்ணேத்தம் வரைக்கும் நிக்கணும். இதனால வந்து ஒவ்வொருத்தர் காசும் வந்து பெண்டிங்கா போகும். இது வந்து உண்மையான விஷயம். இது வந்து நிறையவே எனக்கு நடந்திருக்கு. ஏன்னா ஒரு தப்புலான்னா மற்ற விஷயத்தை வந்து திருத்திக் கொள்ளலாம். இது உண்மையில் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. நிறைய மிஸ்டேக் நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து காசு அனுப்பி ஏன் டக்குன்னு கொடுக்கலன்னு கேட்டிருக்காங்க. அவங்களோட காசு நாங்க திருப்பியும் அனுப்பியிருக்கோம், உதவி செய்யாம திருப்பியும் அனுப்பியிருக்கோம். அப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது ஆரம்பத்திலிருந்து அது நான் தனியவே எல்லாத்தையும் டீல் பண்ணதால வீடியோ எடுக்க போறேன். இப்பதான் வந்து வீடியோ எடிட் பண்றது கண் பிரச்சனை அப்புறம் வந்து ஆட்கள் வந்தது. இல்லாட்டி வந்து வீடியோ எடுக்கிறது மட்டும் தான் ஒரு பொடியன். இப்பதான் வந்து எடிட் பண்றதுக்கு வேற ஒரு ஆட்கள் இருக்காங்க. முதல் எல்லாமே நான் தான் செய்தேன். நான் கோல் வந்து கதைக்கிறேன், நான் தான் வீடியோ எடிட் பண்றது, நான் தான் எல்லாமே எல்லா பிரச்சனையும் வந்து டீல் பண்ண நான்ன்றபடியால வந்து எல்லாத்தையும் வந்து என்னால சரியான முறையில ப்ராப்பரா வந்து செய்ய முடியாம போனது. இதான் அங்க நிறைய மிஸ்டேக் வந்ததுக்கான காரணம்.
அனுசன் என்ன கணவர் கீழே இருந்து ஒரு கேள்வி கேட்கிற வருஷம் இந்த 5 லட்சம் காசை பற்றி விளக்கம் கொடுங்க ஜாப்ல.
ஆனா 5 லட்சம் காசுன்னா என்னன்னு சொன்னால் இது ஸ்டார்ட் டைம்ல ஏற்பட்ட ஒரு மிஸ்டேக் என்ன ஏனென்றால் அந்த காசை வந்து நாங்க கொள்ளையடிக்கல. அதாவது ஒரு பிரச்சனை 5 லட்சம் பிரச்சனை நடந்தன்றா போட்டிருக்காங்களே தவிர அந்த 5 லட்சம் பிரச்சனைக்கு என்ன நடந்தன்ற போடல.
அது நீங்க விளக்கம் கொடுங்க.
என்னன்னு சொன்னால் அந்த காசு எல்லாம் வந்து திருப்பி கொடுத்தாச்சுன்னா. ஏனென்றால் இப்ப உண்மையிலே நான் அந்த டைம்ல வந்து என்னால வந்து ஒருத்தரோட ஹாஜி பிரச்சனை வந்து டீல் பண்ண தெரியாது எனக்கு. அப்ப ஸ்டார்டிங் டைம் அந்த டைம்ல வந்து கிருஷ்ணா வந்து கதைச்சவர் எனக்கா வேண்டி. அதைத்தான் வந்து ஒரு பக்கம் அப்ப வந்து பழி வாங்க நினைச்சுக்காங்க பாருங்க. அப்ப வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி இப்ப வந்து வெளியிட்டு இருக்காங்க அதை.
ம்.
அப்ப அந்த காசை வந்து கொடுக்கலாட்டி இப்ப சும்மா விடுவாங்களா யோசிச்சு பாருங்க. இப்போ வரைக்கும் அந்த ரெக்கார்டிங்கை போட்டவங்க நேரம் போலீஸ்ல கேஸ் கொடுத்து உள்ள எல்லாம் தள்ளிப்பாங்க. காசு நான் வச்சிருந்தாலும் இப்ப
பிளாக் அண்ட் பிளாக் ஓகே தானே உங்களுக்கு? ஓகே, கிங் கதைங்க நீ கிங்.
ராகுல் அண்ணா.
சுபாஷ் வெயிட் பண்ணுங்க. கிங் கதைக்க போறீங்களா இல்லாட்டி? ஓகே, நீங்க கதைங்க. ராவணன் என்ன கதைக்க போறீங்களா?
ஓ அப்பன் என்னென்றால் அனுசன், நான்
ஓகே, கதை. ஓகே, கதைங்க.
ஆமாம், சொல்லுங்க ராகுல், வணக்கம்.
ராகுல் பேசுறேன். அப்போ வணக்கம். என்னென்னு சொன்னால் அப்ப மிக்க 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 நன்றி அப்பன். நீங்க இந்த தளத்துல வந்து உண்மையிலேயே இந்த பிரச்சனையை என்னோட ரெண்டு பக்கமும் அவர் செய்த மாதிரி எதிர்த்து எதிர்த்து நின்றிருந்த ஐயா கன பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்கு. உண்மையிலேயே மிக்க நன்றி. மற்றதப்பு நீங்கள் ஒரு வாழ்வாதாரம் செய்கிறேன் பாருங்க.
ம்
அப்போ உங்களோட வீட்டுக்கு ஏத்த மரக்கறியை உங்களுடைய அம்மாவே செய்கிறா வீட்டில, சரியா?
ம் உண்மை.
அப்ப இந்த வாழ்வாதாரம் செய்ய போற வீடுகளை பாத்தீங்கன்னா ஒரே வெட்ட வழியாகவும் வசதியா தான் இருக்கணும். அதுக்குள்ள அவை ஒரு வீட்டு தோட்டம் செய்யலாம்.
ம்
இன்றைய பாருங்க, வடக்கு கிழக்குல எங்களுக்கு தெற்கு தேவையில்லை.
ம்
வடக்கு கிழக்கு எடுத்தா ஒரு கையில் கிடக்கிற கமராவை தூக்கி கொண்டு ரோட்டு ரோட்டா திரியிறாங்க.
ம்
இந்த எங்கட பூமி எல்லாம் இப்ப வந்து என்ன மாதிரி பெரிய பாலைவனமா போகுது.
ம்
எங்கட தோட்டம் நாங்க இருக்க தோட்டம் தானே, எந்த இடம் தோட்டத்துக்கு தான் நிற்போம், சந்தைக்கு நிற்போம், தோட்டத்துக்கு நிற்போம்.
ம் ம் ம்
இன்றைய பாருங்க, இப்ப இளைஞர்கள் இன்றைக்கு அதாவது 2009க்கு பிறகு பிறந்த பிள்ளையர் எவன் வேலைக்கு போறான், எவன் படிக்க போறான், எவன் மக்களுக்கு மரியாதை கொடுக்குறான்?
ம் ம்
ஒரு கமரா தூக்கி கொண்டு ஒரு இடத்துல அங்க யாரு ரம்பா வாராளண்டா ரம்பாட்ட போய் நிக்கிறாங்க.
ம்
இந்தியாலே ஒருதன் வாராண்டால் அங்க போய் நிக்கிறாங்க. ஒரு கச்சதீவு பயணம் கச்சதீவுல நிக்கிறாங்க. ஒரு 10 20 கச்சதீவை பற்றி 10 யூடியூப் போய் போட்டால் எதை பார்க்கறது, எதை எடுக்கிறது?
ம்
அப்ப உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாத மாதிரியே இந்த யூடியூப்பை கொண்டு போறீங்க.
ம்
இது ஒரு வேலை மாதிரி.
ம்
அப்ப யோசிச்சு பாருங்க, இதுக்கும் ஒரு பெருமானம் இல்லாம போச்சு. யூடியூப் பண்ணா என்னன்னு இல்லாம போச்சு.
ம்
மற்றது டவுனுக்கு போய் எடுத்து கொண்டு போறீங்க. ஒரு பொம்பளை புள்ள போகுது போகுது, சைக்கிள் ஓடிக்கொண்டு போகுது, காத்தடிக்குது, அது இந்த சட்டை கிட்ட விலகுது, அதையும் போடுறீங்களா, அதையும் பட்டாமல் போடுறீங்க. சரி, ஒரு இடத்துல நீங்கள் உதவி செய்துட்டு வாரீங்க கஷ்டப்பட்ட இடத்துல, பேருந்து வந்து அங்க ஒரு 50,000 25 கொடுத்து போட்டு இங்க வந்து சாப்பிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் உள்ளுட்டா மேல மேலே பெரிய தட்டில உணர்ந்து படைக்கிறத வச்சு நீங்க காட்டுறீங்க.
ம்
அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாக்குற அந்த பிள்ளைகள் எப்படி கவலைப்படும்?
ம் அது உண்மை.
நீங்க சாப்பிடுறத இரகசியம் சாப்பிட்டு போங்க, நீங்க செய்யற கூத்தை இரகசியம் செய்துட்டு போங்க.
ம் ம்
இதுதான் பிரச்சனை. அப்ப எங்கட மக்களை எல்லா விடத்தாலையும் வஞ்சிக்கிறாங்க.
ம்
சரி, அந்த யூடியூப் ஒன்று நோகாமல் நொங்கு குடிக்கிற மாதிரி, உடம்பில நோகாமல் நான் காசு சம்பாதிக்கிறேன் மாதிரி. இப்ப உங்களை போல உதவி திட்டம் செய்யறவங்களும் உண்மையிலேயே ஏதோ உங்கள்ட்ட பாரதையும் செய்து ஏதோ செய்து கொண்டு போறீங்க. இதை விட்டுட்டு தனியே தனியே இருக்கிறவனை யோசிச்சு பாருங்க. இப்ப மற்றவங்கள ஒரு தனியே இதுதான் யூடியூப்னு சொல்லி எடுத்து போட்டுட்டு இப்ப சொன்னீங்களே 2 லட்சம் 3 லட்சம் மாதம் பெருகுதாண்டா, அவன் எங்கே இப்ப வேலையை போறான், எங்க தோட்டம் செய்ய போறான், எங்க எங்கட நாட்டின் எங்கட தமிழ் மக்களுடைய எதிர்காலம் எங்க போக போகுது? அப்போ இதுக்காண்டி தான் கூப்பிட்டாங்களே.
ம்
ஒரு நாளும் அப்பன் நீங்கள் வடிவான முறையில போனால் ஒரு நாளும் ஒன்றும் கதைக்க போறதும் இல்லை, எதுவும் செய்யல. சந்தோஷமா இருக்கப்பன் நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிங்க. முக்கியமா சிட்டிசன் நான் சொன்ன மாதிரி இந்த கிருஷ்ணாவுக்கு மற்ற 2-3 தளங்கள் இருக்கு, நான் பேர் சொல்லல.
அவைகள் கிருஷ்ணாவுக்கு நன்மை செய்கிறேன் என்று கிருஷ்ணாவை உள்ளுக்கு நிரந்தரமா தள்ளுறதுக்கு பிளான் பண்ணினேன். நீங்கள் முடிஞ்சால் அவன் குடும்பத்தோட உங்களுக்கு உறவு இருக்கு, அவைக்கு தயவு செய்து சொல்லி அதுக்கு ஒரு வழி செய்யுங்க. எங்களுக்கு கிருஷ்ணா எதிரி இல்லை, கிருஷ்ணா எங்கட கருத்து வேறுபாட்டில் தான் எதிரி ஒழிய கிருஷ்ணாவும் ஒரு தமிழ் படியன்.
ம்.
அவனை போ முன்னமே நான் கவலைப்பட்டேன், நான் நீ இப்படி எல்லாம் சொல்லாத என்ன, அவன் எங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்க இல்லையா, அதான் எங்களுக்கு கவலையுடைய. மற்றபடி சந்தோஷம். எனக்கு வேற ஒரு சான்ஸ் கிடைச்சா கதைக்கிறேன். இந்த இல்ல இவன் வந்து சைலண்ட் வந்து கதைங்க.
இல்ல, இவரே ஒருக்கா கெவின் அண்ணே ஒருக்கா கதைக்க.
ஒரு வெயிட் பண்ண மாதிரி கீழே எழுதுறீங்கள். அந்த புத்தா கதை வந்து அதை அனுசம் வந்து அதை ப்ரொவைட் பண்ணிட்டுது, ரிமூவ் பண்ணிட்டுது. அதை அவர் தப்பண்டதை ஒத்துக்கொண்டுட்டார்.
அது அவர் அந்த
நீங்க நீ அதை பற்றி கதைக்காங்க தயவு செய்து. கீழே இந்த எழுதுறாக்கள் தயவு செய்து நோற மாதிரி வார்த்தையில எழுதாதீங்கோ. அவர் தன்னில் புள்ளியில ஒத்துக்கொள்ளைங்க, அதை நீங்களும் ஏற்கணும், அதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்.
ஒத்துக்கொண்டு உண்மைதான்.
அந்த வீடியோ ஓ தெல்லாம் தெல்லாம் வெயிட் பண்ணுங்க அனுசம்.
இது என்ன எனக்கு ஒரு சான்ஸ் சொல்லுதாங்க பைக்கிறேன்.
அந்த வீடியோ நீங்க ப்ரொவைட் பண்ணிட்டீங்கல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ சரி, ஓகே, சேலஞ்ச் கதைங்க.
வணக்கம், வாய்ஸ் ஆஃப் அனுஷன்.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
ஓகே, ஆனா என்னட்ட ஒரு மூணே மூணு கேள்வி ஒன்று நான் உங்கள்கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி, நீங்க அதுக்கு எனக்கு காலேஜ் முடிய எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆம்,
நான் உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று சொன்னேன், நான் செஞ்சு அந்த உதவி திட்டம் வந்து நீங்கள் சரியா அதை செய்து எனக்கு அந்த இதை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பவும் இல்லை, இதண்டவும் இல்லை.
கேளுங்க. ஓகே ஓகே
இப்போ 2 வருஷத்துக்கு முதல்ல சரியோ, நான் கணக்கு விதத்துல நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நீங்க போன் ஆன்சர் பண்ண இல்லை, கதை கேளு இதண்டு இல்லை, அப்படியே விட்டுட்டேன்.
ஓகே. ஆ ம் ஆ ம்
அதோட வந்து பிறகு நான் உங்களோட வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கிறேன். நான் நீங்க ஒரு சில இப்ப உதவி திட்டம் நாங்க செய்யறோம்னு சொல்லி சொன்னான்னு வந்து நீங்கள் அதுக்கான ஒரு சரியான ஒரு இப்ப நீங்க சொல்றீங்க உங்களுக்கு 10 மாசம் 5 மாசம் டைம் இல்ல, எங்களுக்கு வேலை இருக்குண்டான்னா நீங்க அந்த உதவி திட்டத்தை நீங்கள் கையில எடுத்து செய்யக்கூடாது. இப்ப ஒருதன் வந்து இங்கே வந்து புலம்பெயர் நாடுகள்ல இருந்தேன்னா நாங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி தான் எங்களோட மக்களை பார்த்து தான் நாங்கள் உங்களுக்கு காசுகளை அனுப்புறது.
ம்
ஓகே, நீங்க உதவி திட்டம் வாழ்வாதாரம் செய்து கொடுப்பீங்க, நீங்க அந்த ஒரு உதவி திட்டத்தை வச்சு அந்த குடும்பத்தை வாழ வைப்பீங்கன்னு தான் செய்து கொடுப்போம். அப்ப நீங்கள் அந்த உதவி திட்டம் வந்து கையில் எடுத்து செய்யக்கேன்னா உங்களுக்கு வந்து கணக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போய் கதை கேட்கலையோ இல்லாட்டிக்கு ஒரு உதவி திட்டம் செய்யறா கூட கதைக்கிற விதமோ என்று சொல்லி கணக்க விதம் இருக்குது.
ம்
இப்ப உதவி திட்டம் செய்யறண்டா போல உதவி திட்டம் நாங்க எடுத்து போட்டு நான் கிருஷ்ணாவோட கூடி காய்ச்சேன். நான் அது எனக்கு சொன்ன கதை வந்து என்னன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு ஓவர்லோட் ஆயிட்டேன்னு சொன்னா எனக்கு அதுன்ற அர்த்தம் விளங்க இல்லை. ஓவர்லோட்னு சொல்லி சொன்னா அப்ப உங்களுக்கு அவ்வளோத்துக்கு வந்து உதவி திட்டத்துக்கு வந்து காசு வந்து கொண்டு இருக்குது. இப்ப நாங்க சில்லறையா 2 லட்சமோ 2.5 லட்சம் போட்டா எங்களை கணக்குல எடுக்கிற அளவுக்கு இல்லை. இப்ப 10 லட்சம் 15 லட்சம் 30 லட்சம் போடுற ஆக்களை மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உதவி திட்டம் போட்டு அந்த வீடியோல செய்து அதுகளை காட்டுறீங்க. இப்ப இப்படி நாங்கள் போடுற காசுகளே எங்களுக்கு நீங்கள் வீடியோ எடுத்து காட்டுங்க, கொண்டே கொடுத்து நாங்கள் அண்ணா இப்படி நாங்க செய்த நாங்கள் அண்ணே என்று நான் சொன்னேன். நான் சொன்னா பேர் ஊர் எதுவும் தேவையில்லை, இந்த உதவி திட்டம் செய்து அதுக்கான ஒரு ஆதாரத்தை அவையில் வாழ்வாதாரம் என்று நீங்க செய்து கொடுத்தன்றதை காத்தி விடுங்கன்னு சொல்லி தான் கேட்டேன் நாங்க. அப்ப இது வந்து நீங்கள் இப்ப ஒரு உதவி திட்டம் மட்டும் மெயினா எடுத்து செய்யக்குள்ள ஒரு வீட்டை போறீங்கள், ஒரு நக்கல் பண்றீங்கள்.
ம்
இப்ப ஓகே, உதவி திட்டம் செய்த நாங்கள், நீங்கள் எங்களுக்கு அந்த ஆதாரத்தை தரையில, இதை தாண்டி ஒரு விமர்சனம் என்று வரையக்குள்ள உங்கள இருக்கிற விமர்சனம் என்னன்னு சொல்லிக்கிட்டா, நீங்க கடைசியா நான் உங்களோட வீடியோ கணக்கை பார்த்துட்டேன். நான் உங்களை கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் 3.5 வருஷமா இருந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களை பார்த்து கிருஷ்ணாவை பார்த்து நாங்கள் இப்படி ஓகே இப்படி படியல் உதவி திட்டம் செய்யறாங்க என்று சொல்லித்தான் நாங்கள் இப்ப இதுல வந்து கீழே கணவர் கேப்பினம் நீங்க முட்டாளோ நீங்க தெரியாம கொடுத்த நீங்களோ இதெல்லாம் எல்லாம் ஒரு நம்பிக்கை.
ம்.
ஓகே, எங்களோட இடத்துப்படிகள் நீங்க கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் என்று பிரிக்காம நாங்க உதவி திட்டம் செய்கிறோம். இப்ப கிருஷ்ணாக்கு அனுப்பி இருக்கிறோம், உங்களுக்கு அனுப்பி இருக்கிறோம். அப்ப அதாலதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிற விதம், ஒரு வீட்டை நீங்க போய் கதை கேட்குள்ள அவர் அன்னை ஒரு ஆள் உங்களை கேட்கிறார், நீங்க இந்த வீடியோ எடுக்கிறீங்க, இந்த வீடியோல வச்சு நீங்கள் இந்த வார வருமானத்தையோ இல்லையோ நீங்கள் எங்களுக்கு இதை தருவீங்களோன்னு சொல்லி கேட்க, நீங்கள் வந்து திருப்பி அதை ஒரு நக்கலாகவும் ஒரு கீழ்த்தனமாகவும் அவர் கோழி தொங்குற மாதிரி தொங்குறாராம்னு சொல்லி கதைச்சு ஒரு வீடியோ ஒன்று கிருஷ்ணாவோடு சேர்ந்து விட்டுருக்கிறீங்க. அதுவும் உண்மை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நானா?
ஏன் நீங்க விட்டுருக்கிறீங்க? ஒரு வயசு போன ஒரு குடும்பம், ஒரு ஐயா ஒரு ஆள் நின்று காய்க்கிற, நீங்க சொல்றீங்க முதல் நாள் போய் அப்படி கோழி தொங்கின மாதிரி தொங்கினாராப்பா,
அனுசன் அந்த வீடியோ சொல்லுங்க. அப்ப நீங்க சொன்னீங்க கொட்டை நாக்கில் எடுத்தது.
அதான் அது அது ஓகே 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 ஓகே.
அது நீங்க கதைச்சதோண்டு தான் நினைச்சேன்.
கொட்டநாள்
அது பிள்ளையாண்டு உணர்றீங்களா அனுஷன்?
அது பிள்ளைதான் பிள்ளைதான் பிள்ளைதான்.
Okay, thank you.
Okay, அப்ப இப்படியான வேலையில என்ன நீங்க செய்யக்குள்ள அந்த குடும்பம் சார்பாகவும் அந்த குடும்பத்துல வாழ்ற பிள்ளைகள் சார்பாகவும் அவை கொண்டு ஒரு தாழ்வு மனப்பான்பு, அவை கொண்டு ஒரு இது, எங்க அப்பா கொண்டு எப்படி போட்டிருக்கிறாரு, எப்படி எங்க அப்பா கொண்டு எப்படி நக்கல் அடிச்சிருக்கிறாரு என்ற ஒரு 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 தாழ்வு மனப்பாங்கு அந்த பிள்ளை நாளைக்கு சமூகத்துல அடிச்சு அமர்த்தப்படும். இது நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா?
ஆமா ஆமா உண்மைதான்.
ஓகே, அப்ப நீங்கள் இந்த உதவி திட்டம் மூலமான நீங்கள் இன்றைக்கு கார் ஓடலாம், பிளைட் ஓடலாம், நாளைக்கு அம்பானி ஆகலாம், அது வேற கட்ட பிரச்சனை. ஆனா இதை நாங்கள் இப்ப கதைச்சு கொண்டிருக்கேன்னா கன பேர் சொல்லினோம் உங்களை பொறாமையில கதைக்குது, கிருஷ்ணா சம்பந்தப்பட்டாக்கள் உங்களோட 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 வலைத்தளங்கள்ல இருந்து பயணிக்கிறார்கள், உங்களோட சேர்ந்து பயணிக்கிறார்கள், எங்கள் மூலமா கண்மூடித்தனமாக விமர்சனம் வைக்கணும். இந்த புலம்பெயர் மக்கள் தான் என்ன இவ்வளவு காலமும் இந்த மக்களுக்காக இத்தனை மில்லியன் பில்லியன் ரூபாய் காசுகளை ஒதுக்கி உங்களுக்கு கண்டு அனுப்பி அவைகளுக்கு கண்டு அனுப்பி உதவி திட்டம் என்றதை செய்யணும். நீங்க அதை ஓம் என்று ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா?
உண்மைதான் அது உண்மைதானே.
ஓகே, அப்ப என்ன நீங்கள் உங்களுக்கு கண்டு வார அந்த பணத்தை ஒரு சிறு தொகையோ பெருதொகையோ அது ஒரு வேற்று மனப்பான்பு இல்லாம ஒரு பாகுபாடு இல்லாம அந்த பணத்தை என்ன அவைட்ட கொண்டே கொடுத்து இப்படி கொடுத்தோம், இல்லாட்டி உங்களோட போன்ல கொண்டு போய் கொடுத்து இங்க பாருங்க இந்த வீடியோ கால்ல கதைங்கோ இந்தாங்க, நீங்க நம்பர் கொடுக்க வேண்டாம், ஓகே அதுவும் அவைக்கு சேஃப்டி இல்லாட்டி உங்களோட போன்ல வச்சு அம்மா இந்தாங்க இவ்வளவு கொடுத்துருக்கிறோம். ஆனா கொடுத்துட்டு ஆனா வடிவாக்களும் நினைச்சிட்டேன் கொடுத்துட்டு கூடி கொஞ்சம் காசு நீங்க அரைவாசி காசு கூடி பண்ணி கொண்டு போயிருக்கிறீங்க.
ம்
இதெல்லாம் நடந்த சம்பவம். நான் உங்களை விசாரிச்ச மட்டும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ள நான் விசாரிச்ச மட்டும் உங்களை பற்றி வந்த ஒரு 14 பேர்கிட்ட விசாரிச்சதுல உங்களை பற்றி வந்த விமர்சனம் இந்த விமர்சனம்
அண்ணா இது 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 நான் வந்து முற்று முழுதா மறுக்கிறேன். நான் விளங்குதா? நான் இப்ப எல்லாத்துக்கும் ஆம் சொல்றதுக்காக வேண்டி இதுக்கு நான் ஆம் சொல்ல மாட்டேன்னா அப்படி நான் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, வாங்கவும் இல்லை.
இல்ல. உங்களோட ஏரியாக்குள்ள அண்ணா, உங்களோட ஏரியாக்குள்ள உங்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடந்ததோ இல்லையோ,
அது உண்மைதானே அண்ணா?
அது என்னத்துக்காக நடத்தப்பட்டதுன்ற ஒரு இந்த தளத்துல விமர்சிப்பீங்களோ?
ஓ சொல்லலாம், வடிவா சொல்லலாம்.
சொல்லுங்க ப்ளீஸ்.
என்னன்னு சொன்னால் நடந்த சம்பவம் அது பெரிய கதை.
பெரிய ஒரு கதையுண்டு, அதுக்கு சொல்லுங்க நீங்க. ஓ, சொல்லுங்க எனக்கு.
சரி, அது வந்து நாங்க எம்எல்டி பயணம் பண்ண ஒரு திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தோம் தெரியுமோ?
ஓ
அதாவது கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கிட்ட வந்து நாங்க அனுமதியை பெற்று கிழக்கு மாகாணத்தில் உள்ள 308 கிராமங்களுக்கும் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாடசாலை சம்பந்தமான பிரச்சனை, அதே நேரத்துல ஊர்ல வீதிகள் சம்பந்தமான பிரச்சனை, ஊர்ல இருக்கிற எந்த போக்குவரத்து, கல்வி, இது சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து நாங்க வெளியில வந்து கொண்டு வந்து, அதாவது சமூக வலைத்தளம் கூட வெளியில கொண்டு வந்து அதை நாங்க ஒரு மனுவா வந்து தயாரிச்சு கிழக்கு மாகாண ஆளுநர்கிட்ட அந்த மனு போய் சேர்ற மாதிரி மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பு செயலாளர் அப்துல்லா ஐயா அவர்கிட்ட நாங்க ஒவ்வொரு கிழமையும் வந்து கொண்டு கொடுக்குற மாதிரி திட்டம் போட்டு இந்த வேலை திட்டத்தை நாங்க ஆரம்பிச்சுனாங்க. அப்ப நாங்க முதல் நாள் வந்து நாங்க உன்னிச்சையை போனாங்க. உன்னிச்சையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் பார்த்துனாங்க. அங்க பாலம் ஒன்று பிரச்சனையா இருந்தது. அதே நேரத்துல உன்னிச்சையிலிருந்து மட்டக்களப்பு மாவட்டம் ஃபுல்லா வந்து குடிநீர் வந்து போகுது, பாய்க்கூடிய நீரெல்லாம் போகுது. ஆனால் உன்னிச்சையில் இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த நீர் வந்து கிடைக்கல. அப்ப முதலாவது ஒரு மனுவானது உடனே நாங்க அந்த மனுவை கொண்டு நாங்க கிழக்கு மாகாண ஆளுநர் அவர் ஒருங்கிணைப்பு செயலாளர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சு நாங்க. ஒப்படைச்ச அப்புறம் நாங்க அடுத்த கட்டமா வந்து நாங்க புல்லு மலர் எடுத்து போனாங்க. அங்கேயும் நிறைய பிரச்சனை, யானை சம்பந்தமான பிரச்சனை, கசிப்பு சம்பந்தமான பிரச்சனை, அதையும் கொண்டு போனோம். அப்புறம் ஒவ்வொரு இடமா காக்காட்சி வட்டு, விவேகானந்தபுரம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய ஊர்ல போயிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து நாங்க மனுவா தயாரிச்சு கொண்டு கொடுத்தனாங்க.
ஓகே
அது வந்து தனிப்பட்ட அது ஒருத்தர் சப்போர்ட்டும் இல்ல, நான் ஒரு டீமை வந்து கிரியேட் பண்ணி அவங்களோட வந்து பிரச்சனை கொண்டு வந்து மக்களுக்கான நியாயம் கிடைக்கணும், மக்களுக்கான தீர்ப்பு வந்து அரசாங்கம் வந்து கண்டெடுத்து வீடியோவும் பார்க்கணும், அதுல மனுவாவும் பார்க்கணும், நியாயம் கிடைக்கணும் செய்த வேலையெல்லாம் வந்து நாங்க இன்னும் ஒரு இடத்துக்கு போனாங்க. அதாவது கிரான்ல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு இடத்துக்கு நாங்க போனாங்க. அங்க போயிட்டு கதைக்கிற டைம்ல வந்து மகளிர் சங்கம் வந்து ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய ஜிஎஸ் வந்து ஊழல்வாதி, லஞ்சம் வாங்குறவர், இந்த மாதிரியான விஷயத்த சொன்ன உடனே நாங்க அதை வந்து நாங்க பப்ளிக்கா போட்டாங்க. இந்த போட்டோவும் போடாம பேரும் சொல்லாம நாங்க போட்டாங்க. போட்டதுக்கு பிறகு அந்த ஒரு பிரச்சனையால வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்படி தீவு அப்படின்னு இடத்துக்கு வந்து நாங்க கிட்டத்தட்ட வெள்ளம் வந்த டைம்ல 8 லட்சம் ரூபாய் வந்து நாங்க நிவாரண பொதிகள் நாங்க வழங்கியிருந்தாங்க.
அனுஷன், அந்த அந்த நிதி எங்க இருந்து வந்ததுன்றதையும் சொல்லுங்க ஒருக்கா.
வழங்கின டைம்ல வந்து ஒரு விஷயத்த வந்து கேட்டிருந்தோம். அது வெளிநாட்டுல இருந்தா வந்து எங்க இருந்தா அவங்க வெளிநாட்டுல இருந்தா வந்தது.
இல்ல இல்ல, அத வடிவா சொல்லுங்க, எங்க இருந்து வந்ததுன்றதை சொல்லுங்க.
என்னண்டா இல்ல அனுஷன், அனுசன் என்னடா அந்த காசு 8 லட்சம் வந்ததுன்னா வந்ததுக்கு காரணம் யார் அனுப்புனா எங்கிருந்து வந்தான்றது தெளிவுபடுத்தினாதான் இந்த மக்களுக்கும் தெளிவா இருப்பினா விளங்குதோ?
ஓம் ஓம்.
King of Tamil, king of okay Anushan, நீங்க இப்ப இந்த 8 லட்சம் இவ்வளவு நீங்க செய்யறீங்க, இந்த ஊர் ஊரா போய் இவ்வளவுக்கு வந்து உதவி திட்டங்கள் நீங்க செய்யறதுக்கு இப்படி எல்லாம் செய்திருக்கிறீங்க.
அதாவது
அண்டேக்குள்ள வந்து அனுஷன் வந்து நீங்கள் எப்படி இருந்திருக்கணும்ன்றதையும் நீங்கள் இதுல இந்த மக்களுக்கு இந்த தளத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற 200 பேருக்கும் நீங்க ஒரு விளக்கம் ஒன்றை கொடுக்கணும்.
ம், ம்.
தெரியும்.
என்னட்ட வந்து கண்டக்ட், அதாவது நான் வீடியோ போடாமலே வந்து அந்த உதவி திட்டத்தை தான் பெற்றுக் கொடுத்தேன். என்னகிட்ட வந்து தொடர்பில் இருந்து அடிச்சு கேட்டு இப்படி ஒரு பிரச்சனை அவசரமா வந்து ஒரு நிவாரணத்தை நாங்க ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவிலே எல்லா ஆதாரம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். யார் யார் காசு அனுப்பியிருக்காங்க, எந்தெந்த நாட்டுல இருந்து காசு அனுப்பியிருக்காங்க, அவங்களுடைய கடைசி வருஷ விளக்கம் முதல் கொண்டு நான் முழுவதும் சொல்லியிருக்கேன். அப்ப அந்த காசு வந்து கொடுத்து நாங்க நிவாரணம் கொடுத்து வந்தது. அதே ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இந்த ஒரு ஜிஎஸ்டி பிரச்சனைக்காக நான் சொல்லல, அதாவது அந்த ஊர்ல இருக்கிற மகளிர் சங்கம் தான் சொன்ன பிரச்சனை அது. அதுக்காக வேண்டி கிரானுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேர் சேர்ந்து எனக்கு இதுல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி வச்சாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல சம்பந்தம் இல்லாம ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா வந்துட்டு எனக்கு அந்த போட் வாங்குறதுக்காக வேண்டி ஒரு ஆள் வந்து 7.5 லட்சம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவங்க. அப்ப அந்த காசு நான் சொன்னேன், நான் இப்படி ஒரு காசு வந்திருக்கு, நம்ம போட் வாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த டீமையும் கூப்பிட்டுனாங்க, போட் பாக்குறதுக்கு போனாங்க. அதாவது மட்டக்களப்பு முகத்துவாரம் இருந்து எல்லா பக்கமும் போய் தேடி தெரிஞ்சு வீடியோ ஒண்ணு அங்க போட்டிருக்கோம். நாங்க போட் வந்து அலைஞ்சு தெரிஞ்சு அந்த போட் வந்து செட் ஆகல. கடைசியில வந்து அந்த 6.5 லட்சத்துக்கு வந்து செட் ஆகி வந்து கடைசியில வந்து தரமாட்டேன்னு சொன்னாங்க. பிறகு வந்து நான் இவர்கிட்ட சொன்னேன், நான் அண்ணா நீங்க வந்து நீங்களும் உங்களோட பக்கத்துல இந்த போட்டை தேடுங்க, நானும் என்ற வாட்டில தேடுறேன், எல்லாம் கிடைச்ச அப்புறம் வந்து செய்வோம்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள வந்து எனக்கு கண் பிரச்சனை வந்தது. அப்ப கண் பிரச்சனை வந்ததோட வந்து நாங்க வீடியோ போட்டாங்க. வீடியோ போட்டதோட வந்து அந்த காசு அனுப்புன அம்மா வந்து பயந்துட்டாங்க. என்னன்னு சொன்னா வந்துட்டு கண் பிரச்சனை வந்துட்டு இந்த உதவி செய்யலாத ஒரு காசு எடுத்துருவாரு அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து அவங்க வந்து காசை கேட்டு நாங்க இடைக்குள்ள அந்த கண் பிரச்சனை டைம்லயும் வந்து அவட அக்கௌண்ட் வந்து காசை போட்டு போட உடனே அந்த ஆடியன்ஸ் அடிச்சு சொன்னான், அண்ணா அந்த காசை வந்து நாங்க திருப்பி அனுப்பிட்டோம்னு சொல்ல வந்து அவர் ஓமன் தலையாடி போட்டு இந்த பிரச்சனை வந்ததுக்காக சும்மா ஆதாரம் இல்லாம சும்மா போயிட்டு இது பண்ணவர். அந்த காசு நான் அனுப்பணுன்றதுக்காக வேண்டி எல்லா ஆதாரம் இருக்கு, அவரோட போன் நம்பர் வர இருக்கு. நீங்க நேரடியா என்ன இன்பாக்ஸுக்குள்ளேயோ என்ன வாட்ஸ்அப் வர கூட அந்த ஆதாரங்கள் நான் தருவேன். இது வந்து அது ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சு நான் அந்த காசை எடுத்தேன்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாம அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து செய்தவங்க. ஆனா அவங்க ஆர்ப்பாட்டம் செய்த என்னத்துக்கு, அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தவங்க நாங்க ஜிஎஸ் ஒரு ஆளு வந்து தப்பான வகையில கதைச்சிட்டோம்னு அந்த ஆர்ப்பாட்டம் செய்தவங்க. ஆனா அங்க முன்வைச்ச கருத்து என்ன, அந்த கருத்தை முன்வைக்காம இவர் போன வருஷம் வந்தவர், இவர் போட் வாங்கி தரேன்னு சொன்னவர், இதுக்காக வேண்டி தான் நாங்க ஆர்ப்பாட்டம் செய்யறோம்னு கதையை மாத்தி செய்யறாங்க.
ஓகே அனுஷன், இப்ப நான் உங்க ஓகே நான் இந்த ஓகே நீங்கள் இந்த இது விளக்கம் தந்ததுக்கு நன்றி.
இதானே பிரச்சனை.
அதோட சேர்த்து நான் உங்கள்ட்ட இன்னொரு கேள்வி ஒன்று வச்சுக்கொள்றேன்.
ஓகே.
நீங்க வந்து இப்ப இந்த உதவி திட்டம் வந்து செய்யறீங்க, உதவி திட்டம் வந்து செய்யக்குள்ள இப்ப ஒரு இப்ப நீங்கள் இப்ப இது வந்து பல பேரால முன்வைக்கப்படுற கேள்வி.
ஓகே
ஏண்டா நானும் இந்த உதவி திட்டம் உதவி செய்ததான் என்று ஒரு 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 புலம்பெயர் தமிழனா இருந்தோன்னு நான் உங்கள்கிட்ட வைக்கிற கேள்வி உண்டு.
ஓகே ஆ சொல்லுங்க.
நீங்கள் உதவி திட்டம் ஒன்று எடுத்து செய்யக்குள்ள அந்த வீடியோவில் எடுத்து அந்த வீடியோவில் இருந்து வார வருமானங்களை நீங்கள் ஆருக்கு என்ன விதமான இதுகளுக்கு செலவழிக்கிறீங்க? கண்டிப்பா நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று செய்வீங்க, அந்த வீடியோல இருந்து வார காசு அந்த காசு எங்க போகுது, நீங்க என்ன செய்யறீங்க என்றது ஒரு விளக்கமா சொல்லுவீங்க.
யூடியூப் வருமானமா?
ஆமாம்,
அதாவது ஒவ்வொரு வீடியோலும் இந்த வார யூடியூப் வருமானம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, இப்ப ரெக்கார்ட் பண்றாங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப இந்த யூடியூப் வருமானம் இது வரைக்கும் எங்கேயும் சொல்லல.
அனுசன் இங்க வாங்க.
ஆ,
நீங்கள் உங்களோட வருமானம் சொல்ல தேவையில்லை, அது தேவையில்லை மேட்டருங்க.
ஆ,
நீங்க
இவர் கேட்ட கேள்வி வந்து சேலஞ்ச் வெயிட் பண்ணுங்க. நீங்க உங்களோட வருமானம் உங்களை சொல்ல தேவையில்லை. நீங்க எங்களை சொன்னீங்க பிரைவேட்டா, அது தேவையில்லை.
ம்,
நீங்க அந்த உதவியில என்னென்ன செய்திருக்கீங்க, வந்த காசு என்ன செய்வீங்கன்னா அதை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு இவ்வளவு வந்தன்றது ஒண்ணு நீங்க சொல்ல தேவை, தயவு செய்தேன்.
ம்.
எந்த வருமானம் சொல்ல தேவையில்லை. உங்களோட யூடியூப் வருமானத்துல வந்த வருமானத்துல உங்களால முடிஞ்சதை என்ன செய்திருக்கிறீங்க?
அந்த காசுன்னா இப்ப யூடியூப்ல இருந்து வர காசுன்னா இப்ப எனக்கிட்ட வந்துன்னா 5-6 பேர்கிட்ட வேலை செய்யறாங்க எனக்கிட்ட இப்ப.
ம் ம்
சரியோ, வேலை செய்யறாங்க. அதுல வந்து ஒவ்வொரு ஆளுக்குன்னா 50,000க்கு மேல வந்து சம்பளம் கொடுக்குறாரு.
ம்.
அதுல வந்து ஒரே ஒரு பொடியை மட்டும் தம்பி பொடியன், அவனுக்கு மட்டும் தான் அப்பா இருக்கு. மற்ற பொடி ஒருத்தனுக்கு அப்பா இல்லாத பொடியமார். அப்ப என்ன நம்பித்தான் வந்து வேலை செய்யறாங்க. அவங்களுக்காக சம்பளம், காருக்கான லீசிங், காருக்கான பெட்ரோல். அப்ப நாங்க இன்னொரு இடத்துல வந்து முதலெல்லாம் வந்து ஒரு இடத்துல வீடியோ எடுக்க போறோம். உதாரணத்துக்கு வாகரைக்கு போறோம்னு சொன்னா வாகரையில வந்து எனக்கு வீடு இல்லை, அங்க போய் நான் ஹோட்டல்லாம் நிக்கணும். அப்ப அங்க சாப்பாட்டு செலவு, அடுத்து வந்து ரூம் காசு எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து எப்படி மேக்சிமம் வந்து 15,000 மட்டும் செலவு போகும்னா இதுதான் அந்த யூடியூப் வருமானத்துல போகக்கூடியது.
40 லட்சம் செய்து நீங்க மற்றது நீங்க சின்ன சின்ன கேள்வி.
ஓ, 40 லட்சம் பண்ண யூடியூப் வருமானத்துல வந்து நான் ஹெல்ப் பண்ணேன், நான் எங்க ஊருக்கு ஹெல்ப் பண்ணேன் நான். அதுக்குரிய எவிடன்ஸ் முழுக்க இருக்கு.
இல்ல அதுதான்
தெரியும் தெரியும்.
நேரடியாக
என்ன கேள்வி என்னன்னா, நீங்க உங்களோட வார வருமானத்துல என்னென்ன செய்தீங்க என்று சொல்லுங்க. இது வந்து உங்களோட
இல்ல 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 என்ன
நான்
வருமானம்
சொல்லுங்க.
வருமானத்துல நான்
செலவு செய்யுங்க.
பான் king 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 wait பண்ணுங்க.
சொல்றேன், நான் 5 பிள்ளைல எந்த அதாவது
கிங் நீங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க. அனுசன் கிங் என்ன சொல்லுங்க. அப்ப அவற்றை வந்த வருமானத்துல வந்து பெருந்தொகையா செய்த வந்து 40 லட்சம். அதை விட இவங்களுக்கு போறதால வந்து இவங்களுக்கு செலவுகள் இருக்குது. மற்றது வந்து இவர் சின்ன சின்ன உதவிகள் ஆள் செய்யுது. ஆள் அது வீடியோக்கள் போடாம செய்யுது. அது எனக்கு நம்பக்கூடிய வட்டத்துல கதை வந்தது. அது ஆள் செய்யுது. அதுக்காக முழு வார வருமானத்தை அருவாசி செய்யறாரோ எனக்கு தெரியாது. ஆள் செய்யுது. ஆள்
ஓகே. இல்ல இல்ல இல்ல, அது செய்தா சரி அண்ணா, செய்தது நல்லது.
ஓகே ஓகே அடியேன், நான் இதை முடிஞ்சிட்டு நான் அண்ணா கிங்கண்ணா நான்
எனி சேலஞ்ச் உங்களோட கேள்வி காணும் சேலஞ்சு கெவின் கெவின் எனி காணும்.
பாருங்க, அவருக்கு அந்த கவின் அண்ணி ஒருக்க கதைக்க விடுங்க.
அப்ப நன்றி அப்பன்.
யாரு குட்டி ஒருக்க வெயிட் பண்ணு.
அனுஷன் வணக்கம்.
அனுசு கேளுங்க.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
தெரியுமா ரெண்டு?
மதிக்கலை.
ஓகே, பரவாயில்ல. என்னத்துக்காண்டி நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க? அப்ப அந்த வீடியோல வந்து நாங்க பார்த்து கவலைப்பட்டு உங்களுக்கு காசு அனுப்புறோம். உதாரணத்துக்கு அந்த யானை அடிச்ச தேப்பன் பிள்ளையர்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டீங்க. அப்ப அவைகளுக்கு அனுப்பின உதவியை வந்து ஏன் நீங்கள் போட்டு அடுத்த நாளே உங்களுக்கு காசெல்லாம் போட்டாச்சு?
ம்.
என்னத்துக்காண்டி அந்த காசை அவைகள்ட்ட கொண்டு போய் கொடுக்க இல்லை?
அதுதானே சொன்னான் ஆரம்பத்திலே, ஒரு சில மிஸ்டேக் நடக்கலாம் அண்ணா.
No, இல்ல, இப்ப நான் கேட்கிறேன் அனு சார், நீங்க மட்டக்களப்புல வந்து நீங்க ஒரு ஏரியால உதவி செய்யறீங்கன்னு சொன்னா அதை கிளியர் பண்ணி போட்டு நீங்க மற்ற ஏரியா போலாம் தானே?
அந்த வகையில அந்த மிஸ்டேக் நடக்கலாம். ம்.
ஏன் எல்லா இடத்துலயும் செய்றீங்க?
ம்.
அது சார் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, உங்களுக்கு ஒரு 5 உதவி திட்டத்துக்கு காசு வந்திருக்கா, அந்த 5 உதவி திட்டத்தை முடிக்காம ஏன் அடுத்த உதவியை பெறுறீங்க?
விளங்க திருப்பி சொல்லுங்க அண்ணா. என்னன்னு சொன்னா திடீர் திடீர்னு அடிச்சு கொண்டிருப்பாங்க அண்ணா. இப்ப இங்க நிக்கக்குள்ள வந்து வாகர்ல இருந்து ஒரு அடிச்சு கொண்டிருப்பார், அங்க இருந்து ஒரு அடிச்சு கொண்டிருப்பார். அண்ணா நான் இன்றைக்கு போவா ஹாஸ்பிட்டலுக்கு போவா விட்டா சிக்கலாம் அண்ணா வாங்கன்னு சொன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடாதுன்னா திடீர் திடீர்னு நாங்க ஒவ்வொரு இடத்தையும் போக வேண்டி வருது.
ஒரு இல்ல அனுசன், ஒரு நிமிஷம் பாருங்க வாரன். என்னன்னு சொன்ன அனுசன், நீங்க வந்து ஒரு வீடியோ போடுறீங்க, அதுக்கு வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருக்கும் காசு அனுப்புறோம். நீங்க அவைகளுக்கு கொண்டு போய் அதை கொடுத்தீங்கன்னா தானே உங்களோட வேலை முழுமையா, என்ன சொல்ல, முழுமையா அந்த வேலை முடியும்.
ம். ம்.
ஏன் எல்லா இடத்துலயும் குறை குறையா வச்சு அனுப்புற காசுகளையும் வந்து